ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே உள்ள நீராவி கரிசல் குளத்தைச் சேர்ந்த சீதாராமன் அவர்கள் நீண்ட காலமாக என் பதிவுகளை பார்த்து வருகின்றார். இன்று கட்டாரில் அவரை சந்தித்தது மகிழ்ச்சி. இது அவருடைய மனைவி. அவர் காரைக்குடி திருமணமாகும் பொழுது காரைக்குடியில் மகளிர் கல்லூரி பணிபுரிந்தவர். எனவே இங்கே ஒரு டியூஷன் சென்டர் நடத்துகிறார். இப்போது 160 பிள்ளைகள் படிக்கின்றார்கள். அவர் ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்பு சீதாராமன் அவர்கள் ஒரு முறை என்னுடன் பேசினார்கள். என்னுடைய பதிவுகள் குறித்து அவருடைய கருத்துக்களை சொல்வார்.
எல்லாருக்கும் வணக்கம். அருணகிரி என்ன, எனக்கு 2011லேருந்து ஃபேஸ்புக்கில் எனக்கு ஃபாலோவராக இருக்கேன் நான். அவர் பதிவுகள் மிகச் சிறப்பாக இருக்கும். நான் 3 வருஷத்துக்கு முன்னாடி அவர்கிட்ட பேசினேன். பேசும்போது ரொம்ப பதிவுகள் சிறப்பாக இருக்குன்னா நான் உங்களை நேராக பார்க்கணும்னு சொன்னேன். இன்றைக்கி லண்டன்லேருந்து இங்கே இந்தியா போகிற வழியில் இன்றைக்கி கத்தாருக்கு வந்திருக்காரு. ரொம்ப சந்தோஷம் அவரை சந்தித்தது.
ரைட், நன்றி. இது அவருடைய டியூஷன் அலுவலகம்.
இல்லை, வெளியே இருக்கேன்.